இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் இனிமையான நாட்களாக கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு அமைவதற்கு முதல்ல வாழ்த்துக்களை நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். கடகராசியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தா சந்திர பகவான். கடகராசியில் இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களும், பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் எல்லா பாதங்களுமே இருக்கு. கடகராசிக்காரங்க நீங்கள் வந்து உங்கள் ராசி அதிபதி சந்திர பகவான் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலுமே திறமையாக செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு வரக்கூடிய அடுத்த பதினைந்து நாட்களில் ஏற்படவிருக்கும் கிரகநிலை மாற்றத்தால் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்பட போகுது, இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கடகராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே மேன்மை பெறணும், நன்மை அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானை நீங்க வெள்ளிக்கிழமையில வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து வித நன்மைகளையும் பெற முடியும். மேலும் வெள்ளிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்யறதும் உங்களோட வாழ்க்கையில சந்திர பகவானின் பரிபூரண அருளையும் பெற்றுக் கொடுக்கும் ஒரு வழிபாடா அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், உங்களோட சொந்த ஜாதகத்துல கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே அவங்களோட ஜாதகத்தை கணிச்சிருக்காங்க. இப்போ அவங்களோட வாழ்க்கையில சிறப்பான ஒரு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கு பயன்பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் பக்தி அதிகமாக கொண்டவங்களா இருப்பீங்க. நல்ல ஒரு வசீகர தோற்றம் இயல்பிலேயே உங்களுக்கு இருக்கும். அபாரமான ஞாபக சக்தி கொண்டவங்க தான் நீங்கள். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை கேட்டால் கூட ரொம்பவுமே தெளிவாக இப்போ நடந்தது போலயே சொல்லுவீங்க. அதிக அளவு அறிவாற்றல் கொண்ட ராசி கடகம் ராசி. கடகராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே கை வச்சாலுமே அதை சிறப்பாக செய்து காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. எந்த இடத்துலையுமே உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள எல்லாமே நடக்கும். இவங்களுக்கு ஆளுமைத்தன்மை அதிகமாக இருக்கும். மற்றவங்கள போல எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம தன்னை போல மற்றவங்க எல்லா விஷயத்தையும் செய்யணும் அப்படிங்கிற அர்ப்பணிப்போடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடியவங்க தான் கடகராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு ஆளுமை திறமை அதிகமாக இருக்கிறதுனால எப்பொழுதுமே நீங்கள் இருக்கக்கூடிய விஷயத்துல தலைமைத்துவம் உங்கள் பொறுப்பில் தான் வந்து சேரும். நீங்கள் ஏற்றுக்கிட்ட வேலையை முடிக்காமல் விடவே மாட்டீங்க. முன் வச்ச காலை பின் வைக்கவும் மாட்டீங்க. யார் சொன்னாலும் சரி, எப்பேற்பட்டவங்க சொன்னாலும் சரி, பின் வாங்கவே மாட்டீங்க. சமூகத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய சகோதரன் மற்றும் சகோதரிகளின் நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைச்சு கொடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ஒரு வீட்டில் கடகராசிக்காரங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டையே தலைமைத்துவத்தில் தாங்கி எல்லோரோட நலனுக்காக பாடுபடக்கூடியவங்களா கடகராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. எல்லோருடைய வாழ்க்கையிலுமே முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு ஏணியாக தான் கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருக்கீங்க.
எப்பொழுதுமே நீங்க பாருங்க சுறுசுறுப்பா இருப்பீங்க. சோம்பேறித்தனமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எல்லா விஷயத்திலையுமே நீங்க வந்துட்டு ஒரு செயலோ சொல்லோ ஏதோ இருந்தாலும் சரி எல்லாத்தையும் எளிதில் உள்வாங்கிக்கூடிய ஆற்றல் இயல்பிலேயே இயற்கையாகவே கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே போல இரக்க சுபாவம் அதிகமா இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் அதே போல ஏதோ ஒரு துக்கமோ துயரமோ நடந்துருச்சுன்னா ரொம்பவும் வருத்தப்படக்கூடியவங்களாகவும் இந்த கடகராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. இப்படி இருக்கிறதுனால ரொம்பவும் சாதுவா இருப்பீங்கன்னு மட்டும் சொல்ல முடியாதுங்க. உங்களுக்கு பிடிவாத குணம் அதிகமா இருக்கும். அதே போல கோபமும் கொஞ்சம் அதிகமாக தான் வரும். கள்ளம் கபடம் இல்லாத வெகுளியான மனதிற்கு சொந்தக்காரங்க தான் கடகராசி அன்பர்கள் நீங்க. இந்த கடகராசிக்காரங்க குடும்பத்தின் மீது அதிகமா அக்கறை கொண்டவங்களா இருப்பீங்க. குடும்பத்திற்காக எதையுமே விட்டு கொடுப்பீங்க. சுகபோகமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. வசதியே இல்லைன்னா கூட சொந்த உழைப்பால வசதி அடையணும் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்க தான் கடகராசி அன்பர்கள் நீங்க. எந்த நேரத்துலையுமே யாருடைய யாருடைய பணமாவது உங்களோட கையில இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பணமே இல்லை என் கையில் அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. அது உங்கள் காசாக தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. மற்றவங்க கூட உங்ககிட்ட கொடுத்து வச்சுருப்பாங்க. இல்லைன்னா ஏதாவது விஷயத்துல உங்களோட கையில பணம் புரண்டுக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் சேமிக்கும் பழக்கம் கொஞ்சம் குறைவாக கொண்டவங்களா இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இருக்கிறதுனால சேமிப்பு உங்கள் கையில் இருக்கவே இருக்காது. பொது காரியத்தில் செலவு செய்ய தயங்கவே மாட்டீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் எல்லா விஷயத்திலுமே நன்மைகளே பெறலாம். இவ்வளவு சிறப்பான நன்மைகளை தரக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு, இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை அமைப்புகளால் என்ன மாதிரியான தாக்கங்கள் உங்களுக்கு உண்டாகியிருக்கு, உங்களுடைய தொழில் மற்றும் உத்தியோகம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை, உடல் ஆரோக்கியம், இதில் என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நாம இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். இந்த மாதம் கிரக அமைப்பு பார்த்தா சுக்கிரன் பதினஞ்சாம் தேதி உங்கள் ரெண்டாம் வீட்டிற்கும் செவ்வாய் பதிமூணாம் தேதி உங்கள் நாலாம் வீட்டிற்கும் பயிற்சி அடைய போறாங்க. புதன் மற்றும் சூரியன் பதினைந்து மற்றும் பதினேழாம் தேதியில உங்கள் மூன்றாம் வீட்டிற்கும் பிரவேசம் செய்ய போறாங்க. குரு உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டிலும், சனி ஒன்பதாம் வீட்டிலும், ராகு எட்டாம் வீட்டிலும், கேது ரெண்டாம் வீட்டிலும் தொடர்ச்சியாக மாற்றங்கள் நடைபெறும். ஒரு கிரக நிலை மாற்றம் இந்த மாதம் உருவாகும். இந்த கிரகநிலை மாற்றம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்ப சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உங்கள் சந்திர ராசி அல்லது கடக லக்கணமா இருந்தா கூட இந்த ஒரு விஷயம் பொருந்தும். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த அமைப்பை பார்த்தா கிரக பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு தைரியம், நல்ல ஒரு தொலைநோக்கு பார்வை, நிதி நிலைமையை மேம்படுத்தக்கூடிய சாதகமான அமைப்பை கொடுத்திருக்கு. உங்களுடைய சொந்த முயற்சிகள் மூலம் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுடைய ஆதரவு உண்டாகும். இது தொழில் ரீதியாகவும் சரி, நிதி ரீதியாகவும் சரி நல்ல ஒரு சிறப்பான மாதமா அமையும். குடும்ப ரீதியாகவும் நல்ல செய்தி ஒன்று வந்து சேரும். இப்போ கடகராசி அன்பர்களுக்கு தொழில் மற்றும் உத்தியோகம் என்ன மாதிரியான வாய்ப்பை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, தொழில் ரீதியா உங்களுக்கு நல்ல நேரமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து உங்கள் மூன்றாம் வீட்டில் சூரியன் மற்றும் இவர் உச்சம் பெற்ற புதனும் இருக்கிறாங்க.
ரொம்பவுமே தைரியமா தொடர்பு திறன் மற்றும் உயர்நிலை அமைப்பு உருவாகும். நீங்க வந்து சக ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல ஒரு ஆதரவு பெறக்கூடிய அமைப்பு உண்டாகி இருக்கு. நீங்க வேலைக்காக வேறு இடத்திற்கு போலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா அதற்கான சரியான வாய்ப்பு தான் இது. இது எதிர்காலத்தில் சிறந்த ஒரு நிலையையும் நல்ல ஒரு வருமானத்தையும் அடைய உதவக்கூடிய யோகம் இந்த மாதம் கொடுத்திருக்கு. இந்த மாதம் நீங்க பல பயணங்களையும் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு உருவாகி இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் நிதி ரீதியா இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான காலகட்டம். உங்கள் ரெண்டாம் வீட்டில் சுக்கிரனின் பயிற்சி நல்ல ஒரு வருமான ஓட்டத்தை கொண்டு வந்து தரும். மேலும் சில எதிர்பாராத லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் தனிப்பட்ட தேவைகள் மற்றும் ஆடம்பர பொருட்களுக்காக கொஞ்சம் அதிக பணம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். முதலீடு மற்றும் வாங்குதல்களுக்கு குறிப்பா கடைசி ரெண்டு வாரத்துல இது ஒரு நல்ல நேரமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே முதலீடு செய்யும் போது கொஞ்சம் கவனமா செய்யுங்க. எந்த ஒரு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் கவனமா வாங்குங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்ப ரீதியா பார்த்தா இந்த மாதம் நல்ல ஒரு அமைப்பு உருவாகி இருக்கு. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒரு உறவுகள் பேணும். உங்கள் வாழ்க்கை துணையிடம் ஒரு ஆச்சரியமான பரிசு உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஒரு குடும்ப விழாவிலும் கலந்து கொள்ற மாதிரியான வாய்ப்பு தாங்க இருக்கு. செவ்வாய் நான்காம் வீட்டில் செல்லும் பொழுது மாத இறுதியில உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கு, குறிப்பா உங்களுடைய தாயின் உடல்நிலையில சின்ன உடல்நலை பிரச்சனை வரலாம். கவனமா இருங்க. சிறிய உடல்நலை பிரச்சனையா இருந்தாலும் உடனடியாக மருத்துவரை அணுகிறது நல்லது. உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா இருக்கும். ஆனா உங்களுக்கு இந்த தோல் அலர்ஜி, ஒவ்வாமை போன்ற சின்ன சின்ன பிரச்சனை தலை தூக்கலாம். செவ்வாய் உங்கள் நான்காம் வீட்டில் செல்லும் பொழுது குறிப்பா கடைசி ரெண்டு வாரத்துல வாகனம் ஓட்டும் பொழுது கவனமா இருக்கணும். இந்த மாதம் உணவு பழக்க வழக்கத்திலையும் கவனம் செலுத்தணும். மேலும் குறைந்த எண்ணெய் மற்றும் மசாலா உள்ள பொருட்களை உண்பதன் மூலம் வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள்ல இருந்து நீங்க மீண்டு வர முடியும். வியாபாரம் தொடர்பா வியாபாரத்துல நல்ல வளர்ச்சி உண்டாகும். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானமும் கிடைக்கும். உங்களுடைய வியாபாரத்துல பணம் முதலீடு செய்ய அல்லது அதை விரிவுபடுத்த விரும்பக்கூடியவங்களா இருந்தா இந்த மாதம் அதுக்கான வேலையை தொடங்கலாம். கடினமா உழைச்சா கடைசி ரெண்டு வாரத்துல நீங்க குறைந்த ஒரு லாபத்தை குறைந்த ஒரு லாபத்திலிருந்து மீண்டு வர முடியும். ஆனா உங்கள் வியாபாரம் விரிவாக்கம் கொஞ்சம் கவனமா செய்யணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு மிகவும் ஒரு நல்ல மாதம். சக்தி வாய்ந்த மூன்றாம் வீட்டு பயிற்சிகள் காரணமா நீங்க உங்களோட தேர்வுகள்ல நல்ல ஒரு மதிப்பெண்ணையும் நல்ல ஒரு அங்கீகாரத்தையும் பெற முடியும். பன்னிரெண்டாம் வீட்டில் குருவின் பயிற்சி சில தடைகளை ஏற்படுத்தும். கவனமா இருங்க. உங்கள் ஆற்றல் மற்றும் உங்கள் செறிவை இழக்காமல் இருக்க முயற்சி செய்யறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் நீங்கணும். இந்த மாதத்துல நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கவும் சின்ன சின்ன வர சின்ன சின்னதாக வரக்கூடிய சவால்களை சமாளிக்கவும் இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு உதவியா இருக்கும். பன்னிரெண்டாம் வீட்டில் குரு இருக்கிறான்னு சொன்னோம் இல்லையா, இது கொஞ்சம் செலவை கொடுக்கும். செலவுகளை நிர்வகிக்கவும் படிப்புல நல்ல ஒரு ஆற்றலை பெறவும் வியாழக்கிழமையில கோவில்ல மஞ்சள் நிற இனிப்புகளை நீங்க கொடுக்கறது ரொம்பவுமே நல்லது. அதன் பிறகு எட்டாம் வீட்டில் ராகு இருக்கிறாரு. இதனால சின்ன சின்ன தடை வரும். திடீர் தடைகளை தவிர்க்கவும் தினமும் நீங்க துர்கா சாலிசாவை பாராயணம் செய்து வருவது அல்லது கேட்பது ரொம்பவுமே நல்லதா இருக்கு.
நான்காம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறாரு. வீட்டில் அமைதி அமைதியை உறுதி செய்யவும், உங்கள் தாயின் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் செவ்வாய்க்கிழமையில் அனுமனுக்கு வெற்றிலை மாலையை சாற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இந்த மூணு விஷயத்தையுமே தொடர்ந்து செஞ்சீங்கன்னா இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உடல்நல கோளாறு நீங்கும். அனைத்து விதத்திலுமே நன்மைகள் வந்து சேரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுமே சூரியனை கண்ட பனி போல உங்களை விட்டு நீங்குவதை நீங்கள் கண் கூட காண முடியும். இந்த பதிவை கடகராசியில் இருக்கக்கூடிய எந்த நட்சத்திரக்காரங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னும் உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட வாழ்க்கையில் எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற்று நலமுடன் வாழ உங்களுடைய குல தெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் அடைய உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.